ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, சோகமும் தோல்வியும் இங்கு யாருக்கும் சொந்தமானது கிடையாது. அதை பிடித்துக் கொள்வதும் பிடுங்கி தூரமாக போடுவதும் அவரவர் மன துணிவில் தான் இருக்கிறது. நீ சோகமாக இருக்கிறாய் என்றால் உன் மனதை சந்தோஷமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் உடனே அதிலிருந்து விடுபட வேண்டும் தானே. அதை விட்டுவிட்டு நான் கவலையில் இருக்கிறேன், நான் பிரச்சனையில் இருக்கிறேன், நான் சோகத்தில் இருக்கிறேன் என்று மீண்டும் மீண்டும் அதையே மனதிற்குள் நினைத்து கொண்டிருந்தால் சோகம் எப்படி உன்னை விட்டு விலகும்? அதே போலத்தான் தோல்வி என்பதும். வாழ்க்கை என்றாலே மனிதர்களுக்கு இன்பமும் துன்பமும் வெற்றியும் தோல்வியும் கலந்துதான் இருக்கும். ஆனால் நான் தோல்வி அடைந்து விட்டேன், தோற்று போய்விட்டேனே, இந்த விஷயம் எனக்கு நடக்கவில்லையே, நான் நினைத்தது கிடைக்கவில்லையே என்று அது உன்னிடமே நிரந்தரமாக தங்கிவிடும் அல்லவா? அதற்கு பதிலாக அந்த தோல்வியை விரட்டி அடித்து வெற்றியை பெற வேண்டும் என்றால் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று நீ அடுத்த விஷயத்தில் இறங்க வேண்டும் அல்லவா? அந்த மன துணிவை நீதான் உன் மனதில் உருவாக்கி கொள்ள வேண்டும் என் செல்லமே. உன்னுடைய சனி பகவான் உனக்கு துணையாக நான் இருக்கும் பொழுது சோகங்களும் தோல்வியும் கஷ்டமும் உன்னிடம் தங்க விட்டு விடுவேனா என்ன? நீ வழி தெரியாத பாதையில் மனம் முழுக்க வலியையும் வேதனையையும் சுமந்து கொண்டு சுமந்து கொண்டிருந்தாலும் கூட உனக்கே தெரியாமல் உன் வாழ்க்கையில் பயண துணையாக வந்து அத்தனையையும் சரி செய்து விடுவேன். பிறகு எதற்காக வருந்துகிறாய்? இன்று இரவுக்குள்ளாகவே நான் சொல்வதை முழுமையாக கேட்டு உன் மனதில் நல்ல தைரியத்தையும் உன் மனதில் நல்ல தைரியத்தையும் துணிவையும் வரவழைத்துக் கொண்டு சமாதானமாக உன் மனதில் நல்ல தைரியத்தையும் துணிவையும் வரவழைத்துக் கொண்டு சமாதானமாக ஆகிவிட்டால் நாளை நிச்சயமா உன் மனதில் நல்ல தைரியத்தையும் துணிவையும் வரவழைத்துக் கொண்டு சமாதானமாக ஆகிவிட்டால் நாளை நிச்சயமாக நீ நினைத்தது அத்தனையும் அப்படியே நடக்கும். ஆனால் நீ அதற்கான புண்ணியத்தை செய்திருக்க வேண்டும் என் செல்லமே. யாருக்காவது நன்மை தரக்கூடிய நல்ல வார்த்தைகளை பேசி இருந்தாலும் சரி, ஆபத்து காலத்தில் உதவி இருந்தாலும் சரி, நிச்சயம் நீ என் அன்பு குழந்தையான நீ புண்ணியம் செய்திருப்பாய். அதனால் தானே இப்பொழுது இந்த பதிவை உன்னால் கேட்க முடிகிறது. உன் வாழ்க்கையை நான் அழகாக மாற்றப் போகிறேன். உனக்கு தேவைப்படும் பொருளாக இல்லாமல் தேவைப்படும் இதயமாக, அப்பாவாக நான் இருக்க ஆசைப்படுகிறேன். உன் வாழ்க்கையை அழகாக மாற்ற வேண்டுமானால் நிறைய விஷயங்களை மாற்ற வேண்டியதாக இருக்கிறது. அதற்குள்ளாகவே அவசரப்பட்டு நல்லது நடக்கவில்லையே என்று மனதை அலட்டிக் கொண்டும் குழப்பிக் கொண்டும் இருக்காமல் கொஞ்சம் அமைதியாக இரு. முதலில் உன் மனதிற்கு தெளிவு கிடைக்கட்டும். அதற்கடுத்து உனக்கான விஷயத்தை நான் சிறப்பாக செய்து கொடுப்பேன். நேர்மையாக இரு என் செல்லமே. நிச்சயமாக உண்மையும் நீயும் ஒரு நாள் ஜெயிக்கத்தான் போகிறீர்கள். அந்த நல்ல நாள் விரைவில் வரத்தான் போகிறது. என்னத்தான் காலத்திற்கு பேசும் சக்தி இல்லை என்றாலும் காலம் எல்லாவற்றிற்கும் பதில் சொல்லிக் கொண்டுதானே இருக்கிறது. நன்மையை செய்தவர்களின் வாழ்வில் நன்மைதான் நடக்கப் போகிறது. காலம்தான் அவர்களுக்கு காட்டும். அதே போல கெட்டதை செய்தவர்கள், மற்றவர்களுக்கு தீமையும் துரோகமும் ஏமாற்றம் செய்தவர்கள் அவர்கள் வாழ்வில் அதே நிலையை உணரும்படியும் காலம் அதற்கான வழியை செய்யும். காலமும் நேரமுமாக உன்னுடைய சனி பகவான் நான் தான் இருக்கிறேன். நீ முயற்சி செய்வதையும் அளவில்லாமல் உழைப்பதையும் ஒருபொழுதும் நிறுத்திவிடாதே என் செல்லமே. ஏனென்றால் உழைப்பு மட்டும்தான் உன்னுடைய மரியாதையை மற்றவர்களிடம் உயர்த்தி காட்டும். உழைப்பின் மூலமாகவும் முயற்சியின் மூலமாகத்தான் நீ நினைத்த மாதிரி உன் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள முடியும். உனக்கு உதவுவதற்காக ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் வருகிறேன், கவலைப்படாதே என் தங்கமே. உனக்கு எல்லா முயற்சிகளும் நிச்சயம் வெற்றி பெறும். அதற்கு தேவையான அத்தனை உந்துதல் சக்தியையும் நான் கொடுப்பேன். நம்பிக்கை இழக்காமல் தைரியத்தோடும் துணிவோடும் செயல்பட்டால் வெற்றியை உன்வசமாக நான் மாற்றி காட்டுவேன். இப்பொழுது உன் வாழ்வில் இருக்கும் தடையையும் தடங்களையும் தகர்த்து எறிந்து உனக்கான வெற்றி பாதையை நான் உருவாக்கப் போகிறேன். உன்னை தவறாக பேசுபவர்களையும் புரியாமல் உன்னை பற்றி குறை சொல்லி பேசுபவர்களையும் கண்டு மனம் வேதனைப்படாதே. எல்லாம் அறிந்த நான் எல்லாவற்றையும் நான் சரி செய்வேன். என் அன்பு பிள்ளையே, காலம் உனக்கு நிச்சயமாக சாதகமாக மாறப்போகிறது. எதற்காக முகம் வாடி வருந்துகிறாய்? எதற்காக கண்டதை நினைத்து கவலைப்படுகிறாய்? உனக்காக நான் இருக்கிறேன் அல்லவா? எல்லாவற்றையும் நிச்சயம் நான் மாற்றி காட்டுவேன். இன்று இருக்கும் உன் வாழ்க்கை நிலைமையை யாரும் நினைத்து கூட பார்க்காத அளவிற்கு மிக உயர்ந்த நிலைக்கு மாற்றி அமைப்பேன். உன் வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்று யாராலும் முடிவு செய்துவிட முடியாது. ஏன் நீயே கூட முடிவு செய்துவிட முடியாது என் செல்லமே. ஒரு நிமிடம் போதும் உன் வாழ்க்கையை உயர்வானதாக மாற்றுவதற்கு. நம்பிக்கையோடு காத்திரு. கஷ்டமும் நஷ்டமும் துன்பமும் தோல்வியும் சூழ்ந்திருக்கும் உன் வாழ்க்கையை இன்பமும் ஏற்றமும் முன்னேற்றமும் கிடைக்கும்படி நான் மாற்றி அமைக்கிறேன். நான் இப்பொழுது உனக்கு கொடுத்த வாக்கை நிச்சயமாக நாளை நிறைவேற்றியே தீருவேன். நம்பிக்கை இழக்காமல் சனி பகவானே என்று என் நாமத்தை மட்டும் சொன்னால் போதும். உன் மன குழப்பத்தில் இருக்கும் எல்லா விஷயங்களையும் நான் சரி செய்து உன்னுடைய குழப்பத்தை தீர்த்து வைத்து நிம்மதி தருவேன். இந்த நிலையே கூட உன் வாழ்வில் விரைவில் மாறத்தான் போகிறது. மகிழ்ச்சியான வாழ்க்கையை நிச்சயமாக நீ வாழப்போகிறாய் என் செல்லமே. நீ கவலைப்படாமல் இருந்தால் போதும். இப்பொழுது நீ அனுபவிக்கும் கஷ்டம் நிரந்தரமானது கிடையாது. இதற்கெல்லாம் துவண்டு போகாதே என் தங்கமே. இதிலிருந்து நானே உன்னை மீட்டு எடுக்கிறேன். இப்பொழுது நீ அனுபவிக்கும் கஷ்டங்களில் இருந்தும் பிரச்சனைகளில் இருந்தும் பண தேவைகளில் இருந்தும் மன கஷ்டத்திலிருந்து நான் உன்னை விடுவிக்கப் போகிறேன். உன் உள்ளத்தில் முழுமையாக வந்து அமர்ந்துவிட்ட நான் உன் இல்லத்தில் நடப்பதெல்லாம் நன்மையாக மாறச் செய்ய போகிறேன். எதுவுமே நிரந்தரமில்லாத இந்த உலகத்தில் உன்னுடைய சனி பகவான் நான் மட்டும்தான் நிரந்தரம். அதை ஒவ்வொருவரும் உணரும்படி நான் செய்ய போகிறேன். இதுவரை உனக்கு மதிப்பு கொடுக்காதவர்களும் மதிப்பு மரியாதை தராதவர்களும் உன்னை தேடி வந்து மதிப்பு தரும்படி உன் நிலைமையை மாற்றி அமைக்கப் போகிறேன். உன் வார்த்தைக்கு எல்லோரிடத்திலும் மதிப்பு அளிக்கும்படி நான் செய்வேன். உன் சோகங்கள் அனைத்தும் மறைந்து போய் உன் குழப்பங்கள் எல்லாம் நீங்கி சந்தோஷத்தை உயர்வானதாக நீ பெறப்போகிறாய். என்னை நம்பி நீ எந்த முயற்சியில் ஈடுபட்டாலும் ஏதாவது ஒரு மனிதர் ரூபத்தில் வந்து உனக்கானதை நான் செய்து கொடுத்து விடுவேன் என் தங்கமே. என்னை நம்பி நீ காத்திருந்தால் போதும். உன் பக்திக்கும் பாசத்திற்கும் பலனாக உன் மனம் மகிழ்ந்து உன் வாழ்வில் வெளிச்சத்தை நான் அள்ளி கொடுப்பேன். உன் மனம் மகிழ்ந்து உருகும்படி உன் வாழ்விற்கு வெளிச்சத்தை அள்ளி கொடுப்பேன். நீ எவ்வளவு மனக்குழப்பத்தில் இருந்தாலும், எத்தனை பெரிய பிரச்சனையில் இருந்தாலும் சரி, அதை தீர்ப்பதற்காக நான் யாரையாவது அனுப்பி வைப்பேன் என் செல்லமே. உன்னை காண உன் வீட்டிற்கே வந்துவிட்ட நான் இனி இனி நடப்பதையெல்லாம் என் ஆசீர்வாதத்துடன் நடத்தி கொடுக்க போகிறேன். புண்ணியம் பல செய்த நீ நன்மைகள் பல பெறப் போகிறாய். என் ஆசீர்வாதத்துடன் சில ஆசைகளை நீ நிறைவேற்றிக் கொள்ளப் போகிறாய். நீ எங்கிருந்தாலும் என்னை மனதில் நினைத்து கொண்டால் போதும். உனக்கு தேவையான பொழுது நான் ஓடி வருவேன் என் தங்கமே. உன் கனவுகள் அனைத்தும் விரைவில் நனவாகப் போகிறது. உன் எண்ணங்கள் அனைத்தும் முழுமையாக போகிறது. உன்னை தேடி அதிர்ஷ்டம் வந்து கொண்டே இருக்கிறது. சர்வ மங்களமும் உன் வாழ்வில் உண்டாகப் போகிறது. தேவையில்லாமல் நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. உனக்கான விடியல் காலம் பிறக்கப் போகிறது என் செல்லமே. நான் சொல்வதை மட்டும் மனதில் நினைத்து கொண்டால் போதும். வேறு எதையும் மனதிற்குள் வரவிடாமல் உனக்கான நல்லதை தருவேன் என்று யோசித்துக் கொண்டே இரவு கண்ணுறங்கிவிடு. நாளை நீ நினைத்தபடியே எல்லா விஷயமும் நடக்கும். உன் வாழ்க்கையும் பிரகாசமாக மகிழ்ச்சியாக இருக்கும் என் செல்லமே. என்னிடம் மனமுருகி நீ கேட்டதை நான் அள்ளி அள்ளி தரப்போகிறேன். அதே நேரத்தில் இன்னொன்றையும் நீ தெரிந்து கொள். நான் அள்ளி கொடுத்த பிறகு யாராவது என் பிள்ளைகளுக்கு அகந்தை வந்து ஆணவத்தின் உச்சிக்கு சென்று விட்டால் கொடுத்ததை திரும்ப பெறவும் நான் தயங்க மாட்டேன் என் செல்லமே. நீ நிதானமாக இருப்பாய் என்று எனக்கு தெரியும். எப்பொழுதும் உன்னை பாதுகாத்து கொண்டிருக்கும் உன்னுடைய சனி பகவான் எதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும், எல்லாவற்றையும் புரிந்து கொள்ள வேண்டும் என்றுதான் சொல்கிறேன். உன் வாழ்க்கை தரத்தை உயர்த்த வேண்டியது எனது பொறுப்பு. முன்னேற்ற பாதையை நோக்கி நீ சென்று கொண்டே இருக்க போகிறாய். உன் வாழ்வில் நல்லது நடக்கப் போகிறது. ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. நன்றி.